அது வேல் பொறுப்பு இல்லை, சின்ன அதுக்குள்ளே அதுவும் தண்ணி
அடி அடி.
சண்டாள ஜனமே.
என்ன விலையாக அந்த காலை விடு.
போட்டுருவேன்.
சாப இருக்கானோ
வேலைக்கு போடுவான் பாக்குறிய.
என்ன விலை அழகு என்ன விலை
படியா
இங்க வருது.
லைவா live போட்டு பார்த்தா ஒருத்தரும் பார்க்க மாட்டேங்க.
ஐயோ பாவம்.
அழகு.
எங்க அதாவது கம்மியா இருக்கும் எனக்கு இவ்வளவு தான் இருக்கும் தண்ணி.
என்ன
அங்க அதுல தண்ணி பிளாக் டெண்டர்ல இங்க
எங்க இதுல நான் தொட்டில நடக்காது.
இல்ல சிவலிங்கத்துக்கு இந்த
எதுக்கோ உனக்கு போகும்போதுதான்
எப்படி இருக்கும் சொல்லுங்க.
முத அடியிலே காலை மறிச்சாச்சு.
இதெல்லாம் ரெக்கார்ட் ஆகும். ஆக்சுவலாக நீங்கள் யாரும் வருத்தப்படாதீங்க. ஆமாம், என்னடா இப்படி பேசுகிறாங்கன்னு நினைக்காதீங்க. ஜஸ்ட் எல்லாமே இது வந்து ஒரு ஃபன் வேர்டு தான்.
நொண்டி அடிச்சான்.
ஆமாம், அவன் தான் நொண்டி. நீங்கள் யாரும் ஃபீல் பண்ணாங்க. இது நொண்டி. பாருங்க, எவ்வளோ எவ்வளோ தண்ணி இருந்தாலும் குரங்கு என்ன பண்ணும்?
நடுறா கிடக்கு.
இப்படி தான் குரங்கு வந்து இப்படி தான் குளிக்கும்.
கால்ல நொண்டி, அவனுக்கு வந்து கையில நொண்டி,
ஃபீல் பண்ணாங்க.
இவனுக்கு ஒத்த காது கேட்காது.
ஆமாம், அவங்க
இவனுக்கு 3 காது கேட்காது, 4 வாய் பேசாது.
உண்டைக்கு பிறந்தவன்.
நீ கம்ப்யூட்டருக்கா பிறந்தா பரவாயில்லையே, இந்த கம்ப்யூட்டர்ல
ஆமா, செவிடாய் செவிடாய் அவனுக்கு
ஆமாம், இவன் செவிடை, இவன் நொண்டி.
இவன் ராஜா என்ன செய்யா?
இது ஊமை, அது தூமை.
இந்த பையன் என்ன பண்ணியான்னு எங்களுக்கு தெரியல
அவன் என்ன பண்ணான்னு எவனுக்குமே தெரியாது.
தெரியல. 5 பேர் பாக்குறிய, நீங்க பாக்குற 5 பேரும்
அவன் எதுக்கு இருக்கான்னு தெரியாது.
இது ஊமை, அது தூமை.
எம்மா காடு வச்சு இருக்கா?
அவன் பத்திரமா கிடக்க சத்தம் போடாம அவன் இது
ஐயா ராசா
பாசியம் பாப்போம் எடுத்துவோம்.
எங்க பாப்போம்
வாங்க, நம்ம தண்ணிக்குள்ள போயிட்டு வருவோமா?
போமா, சுத்தி பார்க்க போவோம் வாங்க.
போயிட்டு வாருங்க.
லைவா
நெட் இல்லைன்னு நினைக்கிறேன். எல்லாரும் பார்க்குறதுக்கு அவளோட இருக்கு. நெட்டு கம்மியாக இருக்கு, யாரும் ஃபீல் பண்ணாதீங்க.
நல்ல வளருது வளருது.
அடுத்த வீடியோல நம்ம சந்திப்போம்.
ஆமாம்,
கண்டிப்பா.
கண்டிப்பா
என்ன எவ்வளோ நேரம் பார்க்கணுமோ பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாத்துட்டு எடுத்து
அதுக்கு பிறகு 20 நாள் ஆகும் ஊட்டிக்கு போறதுக்கு.
ஆமாம்
ஊட்டி போக 20 நாள் அப்படியே நம்ம பொண்ணு போட்டு
போனோம்னா
அவர்தான் மதியம்.
வணக்கம் வணக்கம். உங்களுக்கு விழுந்த இடக்கு அதையும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அதுக்கு ஏற்கனவே குறைச்சி தான், நீங்கள் அதனால ஃபீல் பண்ணாதீங்க.
கத்தி விட்டு கந்தாய்.
கத்தி குத்து இல்ல, கத்தி குத்து வாங்கின கண்ணு, கத்தி குத்து கத்தி குத்து வாங்கின கண்ணு.
ஆமாம், ஏதோ இவன் தான் கத்தி எடுத்து யாரையும் குத்துனான்னு நினைச்சிடாங்க.
இவன் தான் குத்து வாங்கினது.
குத்து வாங்கினது இவன் தான்.
எத்தனை பேர் பார்த்துருக்காங்க?
ஏதோ குண்டில குத்த மாட்டாங்க.
அது ஆமாம், ஏதோ நல்ல நேரம் பெட்டக்ஸில் போட மாட்டானுங்க.
ஃபாலோ பண்றேடா பாடி சோடா அடி பேக் பெல்ட் கண்ணூர் நீரே எப்ப எடுக்க இதை
பாடிச்சோட
தள்ளிப்பா
எடுத்துறாம
வெட்டியா வீடியோ எடுக்கிறேன்,
அடியா
live போயிட்டு இருக்கு.
அடிச்சாம்பர்
தொட்டி உடையிற மாதிரி ஒரு சவுண்டு கேட்டுச்சா, அது இவன் தான்.
போறல.
ஆமா, பெட்டியா தான் அது சொல்றோம்.
போகும்போதே வாங்கிட்டு போறேன்.
ஆமாம், பெட்டி வேணா எம்சியில் வாங்கிக்கலாம்.
அண்ணா
ஐயோ
வாழ்க வளம்.
காற்றோடு பட்டம்
அவன் ஏதோ பண்ணி என்ன பண்ணியான்னு யாருக்குமே தெரியாது.
நெட்டு கம்மியாக இருக்கு, ஸோ என்னால் சரியாக live போட முடியல.
எலுமே கிளப்புல நான் இவ்வளவு வேகமா வந்தேன். அதான் அவன்
இல்ல காலேஜ் வலிக்கிறேன் சரியா பசி எனக்கு.
ஆமா, நீங்க விழுந்து அல்லல்லான்னு நினைக்கிறேன்.
குத்தே இல்ல என்ன அடுத்த இவனை தான் குத்தணும். ஒத்தைக்கு இவனை அல்ல விடணும். நம்ம அழகாக பாசி இல்லாம அழகா நீட்டா
ஒன்னும் கேட்காங்க.
குண்டாமன் பப்பி யாரு?
பப்பிங் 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 உண்டாமனு நீ கேட்டுக்குள்ள பப்பிங் பண்ணிட்டு எப்படியா இருக்கும்?
அந்த கப்பு வச்சு தண்ணி வரு.
கண்ணோடு காண்பதில்லை தலைவர்.
அது அந்த கப்பு அங்கே கிடக்கு.
இல்லை, 4 பேர் பார்க்காமல ஒருத்தவங்க லைக் போட மாட்டேங்க.
அது லைக் போடுப்பா நீ. இவனுங்கிட்ட பார்த்துட்டே போட மாட்டாங்களா?
இன்னும் இதெல்லாம் நாளைக்கு காலைல கிடக்கும்.
எல்லாமே அப்படிதான் நடக்கும். அச்சு அச்சு.
சில கப்பு கீழே போயிட்டுல
அவர் வந்து யாசு அப்ப பாரு, நான் சொல்லியிருக்கிறேன்.
போய் தேடி அடிச்சிருவோம்.
சும்மா இல்லை போயிட்டு
திருப்பி கால் வச்சுருப்போம்.
நம்மளுக்குன்னு கலந்து வச்சிருப்பாங்க.
அழகான தென்னை மரம் பச்சை பசேன்னு இருக்கா. ஒரு 5 வருஷம் கழிச்சு நாங்கள் மறுபடியும் வரும்போது பார்த்தா அப்படி தென்னங்காயாக கிடக்கும்.
அதில் ஒரு சம்பி சம்பி கீழே போயிட்டு இடம் வந்து
சரி, தேங்காயே கிடக்கும்.
மறுபடியும் விட்டாச்சு.
ஆமாம்.